It's about சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இந்த வாரத்தோட எபிசோட் சாட்டர்டே எபிசோட் வந்து வெளியாயிருச்சு. ஸோ அந்த சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து புகழுக்கும் நம்ம மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் வந்து இடையில வந்து பார்த்திங்கன்னா நிறைய கவுண்டர் வந்து நம்ம குரேஷி வந்து ஒவ்வொரு எபிசோட்லேயும் வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதை வந்து ஸ்போர்ட்டிவாக வந்து எடுத்துகிட்டு அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த ஸ்டார்டிங்லேயே வந்து திரும்பவும் வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை வந்து நம்ம குரேஷி வந்து கலாய்க்க, ஸோ அவர் வந்து ஒரு எச்சரிக்கை வந்து கொடுக்குறாரு. ஸோ அவர் என்ன கொடுத்தார் அப்படிங்கிறத வந்து பார்த்துறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ஷர்ட் போட்டு வந்தார். ஸோ வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவரோட ஸ்பெக்ஸும் சரி, அவரோட வாட்ச் சரி, அவரோட ட்ரெஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். அதை வந்து ஏதாவது கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் ஒரு மாதிரி இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வந்தார். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி. ஸோ அந்த ட்ரெஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா புகழ் வந்து கேட்குறாரு, என்னப்பா அவர் ட்ரெஸ் ஏதோ ஒளிவு மொழிவு மாதிரி வந்து ரவுண்ட் ரவுண்டாக என்னென்னமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க, அதுக்கு வந்து குரேஷி வந்து சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ நாலு பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டாங்களாம், ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு, ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஹெவியாக வந்து காசு போட்டு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர்றாங்க, அந்த ட்ரெஸ்ஸு காஸ்ட்டே வந்து நாலரை லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து குரேஷி வந்து சொல்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து கேட்காது. அவங்க வந்து கோமாளிகள் நின்றுட்டு இருக்கிற இடத்துல நின்று இதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அது பட் ரக்ஷனுக்கு வந்து அது கேட்கும். ஸோ ரக்ஷன் வந்து உடனே போட்டு கொடுத்துட்றாரு, இந்த மாதிரி குரேஷி வந்து உங்களை வந்து கலாய்ச்சிட்டு இருக்கான் உங்களோட ட்ரெஸ்ஸை வந்து அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து உடனே வந்து, ஏய் குரேஷி, நான் உனக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறேன், நான் வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ வந்து ஒவ்வொரு ஷோலையும் வந்து டெய்லியும் நான் எல்லா எபிசோடையும் நோட் பண்ணும்போது வந்து நீ வந்து என்னை கலாய்ச்சிட்டே இருக்கிறத வந்து நான் பார்க்குறேன், நிறைய இடங்கள்ல நீ வந்து என்னை கலாய்ச்சிட்டு இருக்க, இது வந்து உனக்கு நான் வார்னிங் கொடுக்குறேன், ஒரு நாள் உன்னை வச்சுக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அவரும் வந்து பின்னாடி நம்ம குரேஷி வந்து ஒரு நாள் வச்சுக்கிறீங்களா, அதுக்குள்ளே நான் ஷோவே முடிஞ்சு நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி குரேஷி வந்து திரும்ப கவுண்டர் கொடுத்துட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சது பின்னாடி நின்றுட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு எச்சரிக்கை மாதிரி கொடுத்தாரு. ஸோ சிரிச்சிட்டே தான் வந்து கொடுத்தாரு ஜாலியாக. ஸோ ஆனால் குரேஷி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து செம்மையாக கலாய்ச்சிட்டு இருக்கிறதையும் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. போன வாரம் கூட வந்து பார்த்திங்கன்னா எப்போயோ வந்து அந்த மாஸ்டர் வந்தப்போ வந்து பாபா பாஸ்கர் மாஸ்டர் வந்து அவர் தூக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. அப்போது வந்து ஆடியன்ஸோட மைண்ட் செட்டை கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கிட்டு போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிது. இந்த மாதிரி நிறைய இடங்களில் அவர் அடிக்கடி வந்து கலாய்ச்சிட்டே வந்து இருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால தான் வந்து இப்போ வந்து ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இதே மாதிரி குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.